சட்டவிரோதமாக மணல் கடத்தும் விவகாரத்தில் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை விசாரணையில தெரிஞ்சிருக்கு. இதற்கு மணல் கடத்தல் டிஜிபிக்கும் அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாது தமிழக, அதாவது மாநில அரசு இதன் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டையும் வைத்து கடிதம் அனுப்பியிருக்காங்க அமலாக்கத்துறை. ஒன்று ரெண்டு கோடி இல்லைங்க, நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய். எவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஒரு கொள்ளை நடந்திருக்கு. நம்ம கனிம வளங்கள் சுரண்டப்படுறது சட்ட சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட அளவை விட இந்த அளவுக்கு கனிம வளங்கள் சுரண்டப்பட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்திருக்கு அப்படின்னா இதை தமிழக அரசு மாநில அரசு ஏன் கண்டுகொள்ளவில்லை? சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க தவறிய காரணம் என்ன? ஏன்னா கொள்ளையடிக்கிறது ஃபுல்லாவே இவர்கள் திராவிட மாடல் ஆளுகள் தான். அப்ப எப்படி தடுப்பார்கள்? வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.